Praise God. உங்களை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம் சொல்கிறது, கர்த்தரை என்றைக்கு நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கண்மலையாய் இருக்கிறார் என்று பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்கிறது. கர்த்தரை என்றும் நம்புங்கள். நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்க்கையே. சில நேரங்கள் நம்பிக்கை இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்க்கை போயிடுது. ஐயோ, இது வரைக்கும் ஒரு அற்புதம் நடக்கலையா, இது வரைக்கும் ஒரு ஆச்சரியம், எவ்வளோ ஆண்டவர் தீர்க்க தரிசனத்தை கொடுத்துருக்காரு, எவ்வளோ வாக்குத்தத்தங்களை கொடுத்துருக்காரு, செய்வேன்னு சொன்னாரே, இது வரைக்கும் ஏன் அந்த தாமதம்? என் அன்பான தேவஜனமே, தாமதித்தாலும் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். கர்த்தரை நம்பணும். நம்பிக்கை ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் இல்லைன்னா அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளவே முடியாது. நம்பினவர்களை ஆண்டவர் ஒருபோதும் கைவிடாத தேவன். ஹல்லேலூயா. நான் ஆண்டவர் எவ்வளோ நேரங்களை நம்பியிருக்கேன், என்னை ஒருபோது கூட ஆண்டவர் என்னை கைவிட்டதே கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன்னு கவனிங்க. இந்த எட்டாவது மிஷினரி பயணத்தில் நான் மிசோராமில் நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். மிசோராமில் நான் ட்ராவல் பண்ணி நான் பிரயாணம் பண்ணி போயிட்டுருக்கிற வேளையில் அந்த மலை பகுதிகளெல்லாம் தாண்டி போகணும், சைக்கிளை உருட்டிக்கிட்டே போகணும். மிகுந்த கடினம், மிகுந்த பிரச்சனை. ஸோ இதெல்லாம் அந்த வேதனை, கை காலெல்லாம் வலிக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி அந்த சைக்கிளில் நான் ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கிறேன். ஒரு பகுதியில் வந்தால் நேபாள் நேபாளி மொழி பேசுகிற ஒரு மக்கள், அந்த கிராமத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நேபாளி மொழி பேசுகிற மக்கள் தான் தங்கி இருக்கிறாங்க. ஸோ அந்த மக்கள் மத்தியில் அப்படியே அந்த மக்கள் மத்தியில் இருக்கிற குடியிருப்பு பகுதிகளெல்லாம் நான் பார்க்குறேன். அப்படியே சைக்கிளில் போய்கிட்டே இருக்கிறேன். ஒரு இடம் வந்தோடனே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமே, கொஞ்சம் நிழல் கிடச்சா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு என் சைக்கிளோடு நின்றுட்டு இருக்கிறேன். ஒரு வாலிபன் என்னை பார்த்து வருகிறான். என்னட்டு கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருந்தான். பேசின பிற்பாடாக கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அம்மா வந்தாங்க. அவங்க அம்மா வந்து, எதுக்கு நீங்கள் ரோட்லேருந்து பேசிட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு வாங்க. நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. முதல் முறை வீட்டில் என்னை கூப்பிட்றாங்க. வீட்டில் போன உடனே ஒரு கப்பு தண்ணி எனக்கு கொடுத்தாங்க. தண்ணி கொடுத்த உடனே குடிச்ச கொஞ்சம் இதமாக இருந்துச்சு. உடனே கேட்டாங்க, டீ குடிக்கிறீங்களான்னு. ஒரு டீ கொடுத்தாங்க. டீயோடு சேர்த்து ரெண்டு ரொட்டியும் ஒரு ஒரு ஆம்லேட்டு, ஒரு முட்டையை போட்டு கொடுத்து, ஒரு ஊறுகாயெல்லாம் வச்சு எனக்கு அழகான ஒரு சாப்பாடை கொடுத்து எனக்கு சந்தோஷம்னா அவ்வளோ சொல்ல முடியாத சந்தோஷம். அவங்க இயேசுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளலை. இயேசுவை அறியாத ஜனங்கள் மத்தியில் கொண்டு போய் ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்கிறார் என்றால் நம்முடைய கர்த்தர் எவ்வளோ வல்லமையுள்ள தேவனாக இருக்கு. அதான் ஆண்டவர் சொல்கிறாரு. ஆண்டவர் நம்புகிற வேளையில தான் அற்புதம் நடக்கும். இன்றைக்கி ஆண்டவர் என் கூட இருக்கார், ஆண்டவர் என்னை பார்த்து கொள்வார், இன்றைக்கான தேவைகளை ஆண்டவர் எனக்கு சந்திப்பார். அப்போ ஆண்டவர் மேலே நம்பிக்கை நம்ம வைக்கணும். வைக்க வைக்க தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம அற்புதங்களை பார்க்க முடியும். அப்போ ஆண்டவர் மேலே நம்ம நம்பிக்கையே வைக்கலைன்னா எந்த ஒரு அற்புதத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் பார்க்கவே முடியாது. அதை தான் வசனம் தெளிவாக சொல்லுது, கர்த்தரை என்று நம்புங்கள். அப்போ நம்பணும். இப்போ என் பிரயாணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கையின் பிரயாணம் தான். நாளை எங்கே இருப்பேன், எனக்கு யார் சாப்பாடு கொடுப்பாங்க, எங்கே ஊழியம் செய்வேன், யார் என்னுடைய அந்த செய்திக்கான மொழிபெயர்ப்பதற்கு ஆட்களை ஆண்டவர் எங்கேருந்து கொண்டு, எல்லாம் ஆண்டவருடைய சித்தத்தின்படி தான். ஆண்டவர் எதை நினைத்திருக்காரோ, ஆண்டவருடைய சித்தம் எதுவோ அதன் வழியாக போகும்போது தான் அந்த மெய்யான அற்புதத்தை நான் பார்க்க முடியும். நான் ஆண்டவருடைய சித்தத்தின்படியும் ஆண்டவருடைய திட்டத்தின்படியும் நான் போகலைன்னா என் வாழ்க்கையில் அதை பார்க்க முடியாது. அப்போ இந்த திட்டங்கள், இந்த காரியங்கள் எல்லாம் எப்படி நடக்குதுன்னா நம்பிக்கை தான். என் ஆண்டவர் என்னை நடத்துவார். அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவன், அழைத்த தேவன் என்னை அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவன். ஸோ நான் அவரையே நம்பியிருக்கேன். நான் மனிதர்களை நம்புவதை காட்டிலும் என்னுடைய ஒவ்வொரு மாதத்துக்கான தேவையும் நான் அவரை தான் நம்பியிருக்கேன். ஆண்டவர் இந்த மாதத்திற்கு யாரின் மூலமாக எனக்கு உதவிகளை செய்வார், இந்த ஊழியத்துக்கும் இந்த தேவைகளுக்கும் என்னுடைய பயணத்திற்கும் எதுக்காக இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி நான் மனிதர்களை காட்டிலும் ஆண்டவர் தான் நம்பியிருக்கேன். அதனால தான் நான் அற்புதத்தை நான் பார்க்க முடியுது. எவ்வளோ அற்புதங்களை நான் பார்க்குறேன் ஆண்டவருடைய கிருபையினால. ஆசாமில் ஒரு பகுதியில் ஆசாமில் ஒரு பகுதியில் நான் தங்கியிருந்தேன். டெஸ்பூர்ன்ற ஒரு பகுதியில் தங்கியிருந்தேன். ஸோ அது ஒரு பெரிய ஒரு கதை. ஆக்சுவலி நான் வந்து இன்னொரு வீட்டில் தான் ஊழியத்துக்கு போயிருந்தேன். அங்கே தான் தங்கியிருப்பேன்னு நினச்சேன். அது ஒரு பெரிய ஒரு வீடு, ஊழியங்கள் செய்கிறவங்க தான், நிறைய ரூமெல்லாம் இருக்குது, நல்ல வசதியானவர்கள் தான். நான் அங்கே தான் தங்கியிருப்பேன் தங்குவேன்னு சொல்லிட்டு நான் என்னை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஊழியெல்லாம் முடிஞ்சவருன்னு சொல்கிறாங்க, இன்றைக்கி இங்கே நீங்கள் தங்க முடியாது, வேறு இடத்த பாருங்கன்றாங்க. என்னடாங்க இவங்க இப்படி சொல்லிட்டாங்கன்னா நான் எங்கே தங்குறதுன்னு தெரியாமல் ஒரு சூழ்நிலை நான் த சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறேன். என்னடா பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அப்போ அந்த வேளையில தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஃபோன் கால் எனக்கு வருது. அவர் சொல்கிறாரு, அவர் ஹிந்தியில் பேசுகிறாங்க, எனக்கு சரியாக அது புரியலை. உடனே என் கூட இருந்த சகோதரன்ட்ட கொடுத்தேன், ஹிந்தியில் யாரோ பேசுகிறாங்க என்னன்னு கேளுங்கன்னு. அப்போ அவர் கேட்குறாரு, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்கீங்க, காலம்லேருந்தே உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வருவீங்கன்னு, ஏன் வரல எங்கள் வீட்டுக்கு? பாருங்கள், ஒரு வழி அடைத்தால் மறு வழிகளை வழிகளை நமக்கு திறந்து தருகிற தேவன். சரின்னு சொல்லிட்டு அது போனோம். அங்கே போன ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பம் தான், ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பம் தான். ஸோ நான் அதெல்லாம் பார்க்கல. ஆண்டவர் இன்றைக்கி தான் இங்கே தான் தங்குறதுக்கு பார்த்து இவ நமக்கு வழியை வைத்திருக்காருன்னா அங்கே தங்குவோன்னு சொல்லிட்டு தங்கினேன். அது ஒரு முதியவர், அவர் என்ன பண்ணார்னா, ஈவினிங் வந்து அங்கே இருக்க டெஸ்பூரில் ஒரு மிஷன் ஹாஸ்பிட்டல் காம்பவுண்ட் இருக்குது. அங்கே டாக்டர்ஸு நர்சஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஃபெல்லோஷிப் இருக்குது. அப்போ அந்த ஃபெல்லோஷிப்புக்கு என்னை அழைத்துட்டு போனார். அந்த ஃபெல்லோஷிப்புக்கு நானும் கடந்து போயிருந்தேன். ஸோ அவங்க கூட இருந்து ஜெபிப்பதற்கும் என்னுடைய ஒரு ஐந்து நிமிடத்தை எனக்கு கொடுத்தாங்க. அந்த ஐந்து நிமிடத்தில் என் ஊழியத்தை பயணத்தை குறித்து சொல்கிறதுக்கும் கர்த்தர் எனக்கு கிருபை எனக்கு வாய்ப்பு எனக்கு உருவாக்கி கொடுத்தார். முடித்த உடனேயே திரும்ப அவர் வீட்டுக்கு வர நல்ல ஒரு உணவெல்லாம் கொடுத்தார். மறுநாள் நான் இன்னொரு இடத்துக்கு போனோம். அதுவும் அற்புதமாக அந்த இரவை ஒரு அற்புதத்தின் மூலமாக ஒரு பகுதர் மூலமாக ஒரு வழிவாசல் எனக்கு திறந்து தராரு. மறுநாளைக்கு நான் கிளம்பும்போது என் கையில் ஒரு கவர் கொடுத்தாங்க. அந்த கவரில் எப்படின்னா இருக்குது எதுக்குன்னு நான் பார்க்கல, அப்படியே பேக்கில் வச்சுட்டு கிளம்பிட்டேன். அங்கே அப்புறம் மறுநாளைக்கு போனேன், அங்கே ஊழியங்களெல்லாம் செஞ்சேன். நைட் ஆகிடுச்சு. அப்போ நான் தங்கியிருந்த பகுதியில் ஒரு கவர் கொடுத்தாங்களே, அந்த கவரில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்த்தா கவருக்குள்ளால ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சு. நல்லா யோசிச்சு பாருங்கள், ஆண்டவர் எப்படி அந்த அற்புதத்தை என்னோடய வாழ்க்கையில் செஞ்சார்னு சொல்லிட்டு. ஒரு ஏழ்மையான அவங்களால அவ்வளோ பணத்தை கொடுக்க முடியாதுன்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆனாலும் நான் அதை குறித்து கூட பார்க்காமல் ஆண்டவர் மேலே நான் நம்பிக்கை வைத்து போனனால என் நம்பிக்கை ஆண்டவர் ஒரு நாள் என்னை கைவிடலை, எனக்கு அற்புதத்தை செய்தார். பத்தாயிரம் ரூபாய் என்னுடைய பயணத்துக்கு, அந்த ஊழிய பயணத்துக்கு எனக்கு கொடுத்தாங்க. கப்ப கர்த்தர் எவ்வளோ அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறாரு. ஸோ அந்த நித்தியமான தேவன் யெகோவா தேவன், நம்முடைய நித்திய தேவன், அவர் நமக்கு கண்மலை. அதான் வசனத்தை பாருங்க, இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது, கர்த்தரை என்றைக்கு நம்புங்கள், கர்த்தரை என்றைக்கு நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கண்மலையாக இருக்கிறார். அப்போ என் வாழ்க்கைக்கு ஆதாரம், என் வாழ்க்கையை பலப்படுத்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறார் என்றால் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரே என்னை பாதுகாத்து என்னை வழி நடத்தி கொண்டிருக்கார். என்னை வழி நடத்துகிற தேவன் நிச்சயமாக உங்களை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. என் அன்பான தேவஜனமே, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருங்கள், அவர் ஒரு நாள் உங்களை கைவிடவே மாட்டார். ஆமென்.